வணக்கம், big topic with Karthick Mayakumar. Chennai இன்றளவும் தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். மழை ஒரடியாக அடித்து ஓஞ்சி 3 நாட்கள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் பல இடங்களில் வெள்ள நீர் வடியவே இல்லை. இதுதான் ஃபேக்ட்டு. சென்னை முழுக்க முழுக்க இந்த தேங்கி நிற்கிற நீரே இல்லாத பகுதி ஆயிடுச்சு. மழை பெஞ்சப்ப எந்த அளவுக்கு தண்ணீர் நின்றுச்சோ அது மாதிரி எதுவுமே உங்களால் இப்போ பார்க்க முடியாது. அது இதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் நிதர்சனம் மக்களே, சில இடங்களில் தண்ணீர் வடிஞ்சிருக்கு, ஊழியர்களால் தண்ணீர் வடிக்கவும் பட்டிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் சென்னை முழுக்கவும் தேங்கின நீர்லாம் மொத்தமாக வடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா வடியலைங்க. சதுப்பு நில பகுதிகள் இருக்குல்ல, அது உட்பட பல இடங்கள்லையும் நீர் இன்னும் தேங்கி தான் நின்றுக்கிட்டு இருக்கு. எனக்கு என்னன்னா 3 நாட்கள் ஆகிடுச்சு மழை பெஞ்சு முடிஞ்சு. ஆனால் எப்போ இருக்க நீர் வடியாமல் இருக்குன்னா நாம் ஏதோ ஒரு தவறை திரும்ப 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 பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்னதான் மழைநீர் வடிகால்கள் அங்கங்கே அமைக்கப்பட்டாலும் சரி, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் முன்னெடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் சரி, ஆனால் இன்னும் 3 நாட்கள் ஆகியும் மழைநீர் வடியாமல் இருக்குன்னா எங்கேயோ மிஸ் ஆகுதுங்க. பெரும்பாக்கத்தில் உணவு, குடிநீர், மின்சாரம் இல்லாமல் அங்கே இருக்க மக்கள் இன்னைக்கு வரைக்கும் தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு நான் பெரும்பாக்கம் சொல்கிறேன், இன்னும் சில பகுதிகளில் நிலைமை இதுதான். தண்ணி ஃபுல்லாக அங்கே வடியாமல் நிற்குதுல, ஸோ இதனாலேயே மின்சாரம் அந்த இடத்துல வழங்கப்படுறது கிடையாது. இது புரியுது எதுக்காகன்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே திரும்ப மின் இணைப்பு ஏற்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் அந்த மின்சாரம் தண்ணியில பாஞ்சுதுன்னா உயிரிழப்புகள் ஏற்படும். ஸோ மக்கள் பாதுகாப்பு கருதி மின் வாரியம் அங்கே மின்சாரத்தை கொடுக்கல, புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் தண்ணியாச்சும் ஒரு பக்கம் வடியணும்ல, அதுவும் வடியல. இப்படி கான்ட்ராஸ்டான ஒரு நிலைமை தான் இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. பாவங்க அங்கே இருக்க மக்கள்லாம் யாராச்சும் உணவு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நாள் நம்ம ஓட்டினா போதும், அடுத்த நாளில் தண்ணி வடிஞ்சிரும், அதுக்கு அடுத்த நாள் தண்ணி வடிஞ்சிரும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் எதிர்பார்ப்பு மட்டும்தான் மிச்சம். இன்னும் முழுமையாக தண்ணி வடிஞ்ச பாடு இல்லை. இந்த மணலி அடுத்த பர்மா நகர், ராஜீவ்காந்தி நகர் பகுதிகளாக இருக்குல்ல, அங்கே வரைக்கும் குடிநீருக்காக மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ப முடியுதா? வெயில் காலத்தில் வாட்டி வதச்சிட்டு இருக்கோம் சென்னையை வெயில் காலம். அப்போ நம்ம தண்ணீர் பற்றாக்குறை சார்ந்து இது போல விஷயங்களை கேள்விப்படுவோம். குடிநீருக்கு இங்கே பஞ்சம் ஏற்பட்டிருக்கு, மக்கள்லாம் அந்த தண்ணீர் லாரியை மறிக்க ஏற்பட்டிருக்காங்க, அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ மழை அடிச்சிருக்க இந்த நேரத்தில் தண்ணி ஃபுல்லாக தேங்கி இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக குடிநீருக்கு மக்கள் அலையிறாங்கன்னு இந்த தகவலையும் கேட்க முடியுது. வினோதமாக இருக்குது இந்த விஷயம். குளிக்கிறதுக்கும் சரி, கழிவறைக்கும் சரி, இந்த தேங்கின தண்ணி இருக்குல்ல, அதை சில பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எங்கேயோ நடக்கிறத பற்றி நான் சொல்லலைங்க, நம்ம சென்னையில் நடந்துட்டு இருக்க விஷயத்தை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பால் இருக்குல்ல, இதுதாங்க அடுத்து நம்ம மக்களோட அத்தியாவசியமான பொருளை இப்போ பெருசாக மாறி நிற்குது. அலையிறாங்க, அங்கங்கே மக்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அரசு முன்னவே சொல்லி இருந்துச்சு, இது போல் ஆவின் பால் கிடைக்கிறது உறுதி செய்யப்படும், மக்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும், அதை நாங்கள் ஈஸாக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ஆவின் பாலுக்கான தேடுதல் இருக்குல்ல, அது பெருசாக போயிட்டு இருக்கு மக்கள் மத்தியில். கூட்டம் அங்கங்கே அலை மோதிக்கிட்டு நிற்குதுங்க. இந்த நீர் தேங்கின பகுதிகளாக இருக்குல்ல, அங்கே தான் அதிகபட்ச கூட்டமே. அந்த நேரத்தில் அரசு ஒரு முக்கியமான எச்சரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த வீடியோவை இந்த ஆவின் பால் முகவர்கள் யாருன்னா பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான ஒரு விஷயத்தை தான் இப்போ சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா சொல்லியிருக்கு அரசு?
இந்த ஆவின் பாலை கள்ள சந்தையில் நீங்கள் விற்றீங்க அப்படின்னாலோ, இல்லைன்னா அதிக விலையை நீங்கள் வச்சு விற்றீங்க அப்படின்னாலும் உங்களோட இந்த முகவர் உரிமம் இருக்குல்ல, அதை ரத்து பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏஜென்ட் லைசன்ஸ்னு சொல்லுவாங்க, அதை ரத்தே பண்ணிடுமா கவர்மெண்ட்டு. ஸோ யாராவது இந்த கேவலமான வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை கைவிட்டுருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் கூட காசு பார்க்கறதுக்கு இது போல வேலையில் சில பேர் பார்க்குறாங்கன்னா என்னங்க சொல்கிறது? நியாயமாக பொருளுக்கான விலையை வச்சு விற்றுருங்க, அதில் யாருமே எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் கொள்ள லாபம் பார்க்கலான்ட்டு மக்கள் அத்தியாவசியம் சார்ந்து தேடி ஓடிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவங்களை ப்ளீஸ் வாட்டி வதைக்க வேண்டாம். அது ஒரு புறம் நடந்துட்டு இருக்கா, இன்னொரு புறம் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் நடக்காம கவர்மெண்ட் இதை சார்ந்த ஒரு எச்சரிக்கை முன்வைக்க மாட்டாங்க. இந்த பால் விஷயம் சார்ந்தா சொல்கிறேன். சில பகுதிகளை பால் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. 200 ரூபாய். இதுதான் கள்ள சந்தைன்னு சொல்லியிருந்தேன். இந்த விஷயம் கவர்மெண்ட் காதுகளுக்கு போனனால என்னவோ அந்த எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க. குடிநீருக்கு கூட சில பேர் காசு பார்க்குறாங்களாங்க, நினச்சி பார்க்க முடியுதா? 250 ரூபா குடிநீர், தண்ணியை வாங்குறது 250 ரூபா கொடுக்குறாங்க. ஏற்கனவே இந்த பணம் எங்கே வச்சிருப்பான்னு தெரியாது மக்களுக்கு. அவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குது. அப்படியே பணம் இருந்தால் நஞ்சு போய் கிடக்கும். அதை எடுத்து சரி பண்ணுறதுல அவங்களும் தாவ தீர்ந்து போயிடும். இது இல்லாமல் பல இடங்களில் மக்கள் கையில் காசே இருக்காது. ஆனால் இதெல்லாம் தாண்டி 250 ரூபா தண்ணி வேணுமா கொடுன்றாங்கன்னா என்னத்தை சொல்கிறது இவங்களெல்லாம்? இது போல விஷயங்களை ஒரு மனுஷன் செய்கிறான் அப்படின்னா மனுஷனே கிடையாதுங்க. கவர்மெண்ட் அந்த நபர்கள் சார்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா வரவேற்போமா பூர்வமா. படகுக்கு கூட சில பேர் ரேட்டு பேசுகிறாங்களாம். நம்ம கடந்த சில நாட்களாக ஒரு சில காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது இளைஞர்கள், மீனவர்கள்லாம் குறிப்பாக படகுகளை மக்களோட தேவை சார்ந்து கொண்டு வந்தாங்க. காசு பணம் எதிர்பார்க்காம உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சில பேர் 2500 ரூபாய் வரைக்கும் படகுல கூட்டு போய் விடணும் அப்படின்னா கேட்குறாங்கன்னா இவனுங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல மக்களை. இப்போ வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் ராயல் சல்யூட். இந்த மாதிரி நேரங்களில் தான் இவங்களோட அருமை பல பேருக்கும் தெரியுதுல்ல. நம்ம சென்னை மாநகராட்சியோட தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், மற்றபடி கான்ட்ராக்ட் பேஸில் சில சில ஃபர்ம் சார்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க தூய்மையாளர்கள், அவங்களா இருக்கட்டும், ஹேட்ஸ் ஆஃபுங்க. நல்லா எல்லா பகுதியிலும் சுத்தம் படுத்திட்டு கிடைக்கிற நேரத்தில் கிடைக்கிற இடத்துல அமர்ந்தபடியே உணவுகளை சாப்பிட்டு அடுத்தடுத்த தூய்மை பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டாக்டர்ஸ் கூட நமக்கு ஒரு பிரச்சனை வந்த பிற்பாடு தான் அவங்க கிட்ட போகிறோம், நம்மளை சரி பண்ணுறாங்க. ஆனால் இவங்க பாருங்க, நோயே நம்மளுக்கு அண்டாமல் இருக்கிறதுக்காக இவ்வளோ வேலையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப் இந்த அம்மாக்களுக்கெல்லாம். நடிகர் விஜய் அவர்கள், இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, விஜய் அவர்கள் எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் இருக்காருன்னு நம்ம முந்தைய வீடியோலேயே பேசியிருந்தோம். அது இப்போ நடந்திருக்கு. ஆக்சுவலாக அரசியல் ஆசை இருக்கிற நடிகர்களில் பிரதானமானவராக பார்க்கப்பட்டு இருக்கிறது நடிகர் விஜய் அவர்கள். இது யாருமே மறுக்க முடியாது, எல்லாரும் ஒத்துக்கிற உண்மைதான் நினைக்கிறேன். அவர் இப்போ எக்ஸ் தளத்தில் என்ன பதிவிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மிக்ஜாம் புயல் கனமழை காரணமாக குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் குடிநீர் மற்றும் உணவின்றியும் போதிய அடிப்படை வசதிகளின்றியும் தவித்து வருவதாக செய்திகள் வருகின்றன. வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதியில் இருந்து மீட்க உதவி கேட்டு இன்னமும் நிறைய குரல்கள் சமூக வலைதளங்கள் வழியாக வந்த வண்ணம் உள்ளன.
இவ்வேளையில் மக்கள் இயக்க நிர்வாகிகள் அனைவரும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு அரசு முன்னெடுக்கும் மீட்பு பணிகளில் தன்னார்வலர்களாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு இயன்ற உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹேஷ்டாக் கை கோர்ப்போம், துயர் துடைப்போம். இந்த பதிவு தான் நடிகர் விஜய் அவர்கள் போட்டிருக்க பதிவாக இப்போ பார்க்கப்பட்டு இருக்கு. இவர் அவ்வளவு ஆக்டிவாக இருக்க மாட்டார். இந்த எக்ஸ் தளம் சார்ந்து கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், குறிப்பாக ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இக்கட்டான நேரங்களில் பதிவுகள் எதனா வெளிவரும். ஏன்னா அவர் அந்த பேஜ் ஆரம்பிக்கும் போது நம்ம நினச்சது ஓகே, மற்ற நேரத்தில் வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டாங்க, ஆனால் இது போல நேரங்களில் வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்கன்னு பண்ணியிருக்காருங்க. ஒரு உண்மை என்னன்னா, நடிகர் விஜய் அவர்கள் இது போல உதவி பண்ணுங்கப்பா அப்படின்னு அவங்களுடைய இயக்கத்தினரை சொல்றதுக்கு முன்னாடியே பல பேரை களத்தில் இறங்கி செஞ்சிருக்காங்க. பாராட்டுக்குரிய விஷயம். நடிகர் விஜய் அவர்கள் ரசிகர்கள் சார்ந்து மட்டும் தான் நான் சொல்லலை, வேற எந்த நடிகரோட ரசிகராக நீங்கள் இருந்தாலும் களத்தில் இறங்கி இந்த நேரத்தில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃபுங்க. உங்களால் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா, அவருக்கும் பெருமை தான். அந்த வகையில் நம்ம பல்லாவரத்தில் கூட இந்த விஜய் மக்கள் இயக்கத்தினர் இருக்காங்களே, அவங்க உணவுகளை தேடி தேடி கொண்டு போய் கொடுத்தாங்க. அங்கே உணவு தேடி அலைஞ்சிட்டு இருப்பாங்களே மக்கள், இந்த அளவுக்கு தண்ணியில் அங்கே இருக்க மக்களை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. பெரிய விஷயங்க. எனக்கு என்ன ஒன்று ஒன்று இடிக்குதுன்னா, நல்ல விஷயம் பண்ணுறோம், ஆனால் எதுக்காக கொடியை பிடிச்சிட்டு இருக்கணும்? இந்த நெஞ்சில் ஒரு லட்சணியை அவங்க குத்திருக்காங்க, விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அதோடு நிறுத்திக்கலாமே. இது ஜஸ்ட் பார்க்குறப்ப ஒரு முகசுடிப்பை ஏற்படுத்துறதா இருந்துச்சு. செய்கிற உதவியை ரெண்டு பேர் கொடி பிடிச்சி காட்டணுமா என்ன? இதுதான் ஏற்றுக்க முடியல. என்ன ப்ரோ விஜய் ரசிகர்களுக்கு எதிராக பேசுறீங்களா அப்படின்னு சில பேர் இந்த நேரத்தோட யோசிக்காம என்ன கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறதை பற்றி தப்பாக பேசுகிறோம் அப்படின்னா நாம அது போல வேலைகளை செய்யாமல் இருக்கணும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் அரசோட பார்வைக்கு போனால் மிகச் சிறப்புங்க. அங்கே இருக்க மக்கள் தப்பிப்பாங்க, அப்பேற்பட்ட விஷயம். நம்ம திருவொற்றியூரில் மழை நீரோடு கலந்து கச்சா எண்ணெய் இருக்குல்ல, அதுவும் அப்படியே மேலோட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் எத்தனை பேர் தெரியும் தெரியல. இந்த எண்ணூரில் தேங்கின தண்ணி இருக்குல்ல, அதில் ரசாயனம் கலந்துருக்கிறதா தகவல்கள் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மனுஷங்க விடுங்க, வீடு மேலே நிற்கிறாங்க, தண்ணி இன்னும் கொஞ்சம் ஏறிச்சுன்னா அவங்களுக்கு ரசாயன தாக்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த குட்டி குட்டி நாய்கள்லாம் இருக்குல்லங்க, இந்த தண்ணியில் அப்படி விழுந்து எழுந்து வெளியே வர்றப்ப முழுக்க முழுக்க கருமை நிறத்தில் இருக்குது. அந்த அளவுக்கு தான் இருக்குது அங்கே தேங்கி நிற்கிற தண்ணி. ஆனால் இங்கேயும் விஜய் மக்கள் இயக்கத்தினரை பார்க்க முடிஞ்சிருக்கு. இறங்கிட்டாங்க உள்ளேயே, இறங்கிட்டு அங்கே இருக்க மக்களுக்கு உயிரை பணயம் வச்சு உதவி பண்ணுறாங்க. Hats off.
இவ்வளோ கெமிக்கல் இருந்தா எப்படி இது பண்றதுங்க பாரு அப்படியே பா.
கொமட்டுது எங்களுக்கு.
மொத்தம் அவ்வளோதான்.
யாருமே கேட்க மாட்டாங்க, ஓட்டு கேட்க மாட்டோம், எல்லாரும் வந்துடுவாங்க.
வந்தா கேட்கலாம் அது.
ஆனா இதெல்லாம் ரொம்ப அடாவடித்தனம்ல.
ஒருத்தர் கேட்டா போதாது, எல்லாம்.
கிஷோர் அதை காட்டுங்களேன். தண்ணி எடுத்துட்டு வரோம், அவங்க தண்ணி கொடுக்கறதுக்காக. ஃபுல்லா கெமிக்கல். என் கை பாருங்க, கருப்பு கலர்ல இருக்கு. இவ்வளவு கெமிக்கல் இங்க பாருங்க, எத்தனை வீடு இருக்காங்க, என்ன பண்றது அங்க பாருங்க. ஃபுல்லா யாருமே ரெஸ்கியூ பண்ண யாருமே வரல. இப்போ எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி நாங்க இந்த விஜய் மக்கள் இயக்கத்துல இருக்கோம், சரி எப்பவுமே எதனா ஒரு ஹெல்ப்னா கேட்பாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கூப்பிட முடியுமா சொல்லியிருக்காங்க போல. யார் யார்கிட்டயோ அவங்க கேட்கல, ரெஸ்பான்ஸ் பண்ணல. எங்ககிட்ட சொன்னாங்க. சொன்ன உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் சரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னால தண்ணியில இறங்கிடலாம் அப்படின்ட்டு இறங்கிட்டோம். பார்த்தா இங்க பாருங்க, தண்ணி கூட பிரச்சனை இல்லை, கெமிக்கல். இங்க பாருங்க கையில முகத்துல அவர் பாருங்க, அவர் ஃபுல்லா அந்த தண்ணி கேன் எடுத்துட்டு போறாரு. அந்த கேன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கெமிக்கல்.
இப்போ இருக்க ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? தேங்கி நிற்கிற நீர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை நீர் இருக்குல்ல, அதுவும் கலந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இதனாலே சுகாதார சீர்கேடு மிகப்பெரிய அளவுக்கு தலை தூக்குற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இமேஜ் இருக்கு பாருங்க, குப்பை களமா. எவ்வளோ பிஸியான தெரு தெரியுமா இது? வேற எங்கே இல்லை, பழைய வண்ணார்பேட்டை இருக்குல்ல அந்த பகுதி தான். இவ்வளோ பிஸியான இந்த ஸ்ட்ரீட்டில் ஒருத்தரை பார்க்க முடியாது. அந்த மூலையில நிற்கிறாங்க பாருங்க, கீழே ஒரு முட்டை கொடுத்து மேலே இவ்வளோ தான் பார்க்க முடியும், 2-3 பேரை, மற்றபடி யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மூக்கை பிடிச்சிக்கிட்டு தான் மக்கள் கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம்லாம் வந்து கிராஸ் பண்ணுறதில்ல, அங்கங்கே மாறுறது இருக்கும் பார்த்தீங்கன்னா இது கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பகுதி நான் உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, chennai யில் சில பகுதிகள் இப்படி தான் இருக்குது. நாட்கள் செல்ல செல்ல நீர் வடியாமல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதனால் மின்சாரமும் கிடைக்க மாட்டேது மக்களுக்கு. இதனால் கோபம் கொள்கிற மக்கள் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம வியாசார்பாடியில் மின்சாரம் இல்லாததை கண்டித்து மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே நாட்கள் செல்ல செல்ல இன்னும் மக்களுக்கான விஷயங்கள் கிடைக்கல, மின்சாரம் கிடைக்கல, நீர் வடியல அப்படின்னா இதெல்லாம் இன்னும் அதிகமாகலாம் போல இருக்குது. இப்போ ஏற்பட்ட கயாசம் நம்ம இப்போ வரைக்கும் பார்க்கல, பார்க்கக்கூடாதுன்னு நான் நம்புகிறேன். கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேனே, மின்வாரிய ஊழியர்களும் உயிரை பணயம் வச்சு அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை நம்ம மறுக்கவே முடியாது. உதாரணத்துக்கு ஒரு முந்தைய வீடியோ ஒன்று காட்டுறேன், ஓகேவா? அது ஆக்சுவலாக ஒரு சாய்ந்த மின்கம்பத்தை அவங்க நிமித்துறதுக்குள்ளே அவங்க படுற பாடு இருக்கே இந்த ஃப்ளட்டு டைம்லலாம் ரொம்பங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் குறை சொல்லிகிட்டே இருக்கும், மின்சாரம் கிடைக்கல கிடைக்கலன்ட்டு. நீர் வடியணும், அதுக்கப்புறம் மின்சாரம் கிடைக்கணும். அந்த மின்சாரம் கிடைக்கிறதுக்கு பின்னாடி அந்த ஊழியர்களோட இவ்வளோ பெரிய உழைப்பும் இருக்குது. அதையே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தெளிவடையல, அவ்வளோதான்.
அந்த மணி கூட கீழே போடு. இந்த கயிறே போதும்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் அர்த்தம்லாம் போகாது. இது எந்த அளவுக்கு இழுத்தா நிமிருன்னு வேற தெரியலையா? நிமிந்துருமா?
தெரியல சார், ஆளுங்க நிறைய பேர் தான் நிமிந்துரும்.
இல்ல இல்ல, கீழே நிக்கிறோம். ஏய், காலை கை கீழே போகுது, இறங்குடா.
மாட்டின்னு போய்க்கிறாங்க.
வாங்க.
நீ தள்ளுற தள்ளுற தள்ளி மேடம், நீ தள்ளி போங்க மேடம்.
அபேல் அடிச்சுன்னு போறான் அவன்.
மேடம் தள்ளி போ, தள்ளி போ. செல்ல உள்ள.
யார் தெரியுதாங்க? நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் அவர்கள். இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த டாடா ஏஸ் மாதிரி ஒரு வண்டிங்க, அதில் முன்னாடி டிரைவர் சீட்டு பக்கத்தில் அமர்ந்துட்டார். அந்த வண்டி முழுக்க நிவாரணப் பொருட்கள், இந்த உணவுப் பொருட்கள் மாதிரி நிறைய வச்சிருக்காப்புல. வண்டி எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக வராப்புல மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு அவர் கையாலேயே உணவுப் பொட்டலங்களை வழங்குறது, நிவாரணப் பொருட்களை வழங்குறதுன்னு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நட்சத்திரம் நட்சத்திரன்ற பேர் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இருக்கணும். அப்போ தான் நட்சத்திரம்னு நம்ம தூக்கி சொல்லலாம், தூக்கி தலையில் வச்சு கொண்டாடலாம். இவர் என்னங்க, இங்கே இருக்க பெரிய பெரிய உச்ச நட்சத்திரங்களை விட பெரிய நடிகராக என்ன, ஆனால் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். இன்னொரு பக்கம் இவங்களை பாருங்க, இவங்களாம் பார்க்கும்போது ஆதங்கம் ஏற்படுது. ஏன்பா கோடிகளை சம்பளம் வாங்குற அவங்களே இங்கே பெருசாக கேர் பண்ணல, ஆனால் இவங்க களத்தில் இறங்கி இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம KPY Bala and Amudhavanan இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மழை நீர் தேங்கி இருக்க அந்த பகுதிகள்லாம் இருக்குல்ல, அங்கே இருக்க மக்களை நேரில் சந்திச்சிருக்காங்க. சந்தித்து தங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணியிருக்காங்க. இதுதான் பெரிய விஷயம். கோடி கோடியாக வச்சிருக்கவர் 2 லட்ச ரூபாய் கொடுக்கறது வேற, ஆனால் மொத்தமாக 2.5 லட்ச ரூபா வச்சிருக்கவர் 2 லட்ச ரூபா தூக்கி கொடுக்கறது வேற. வித்தியாசம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த நேரத்தில் பொருட்களாக கொடுக்கறதுக்கு பல பேர் இருக்காங்க. பட் அவங்களுக்கு நிதின்றது கண்டிப்பாக தேவைப்படும், கையில் பணம்ன்றது. இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா 1000 ரூபாவை கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் இந்த மனசு வரும்? கிட்டத்தட்ட 200 குடும்பங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 2 லட்சம் ரூபாய் அங்கே ஒட்டு மொத்தமாக சேர்த்தீங்கன்னா. ஏற்கனவே பாலா அண்ட் அமுதவாணன் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஆம்புலன்ஸ்லாம் இலவசமாக வாங்கி கொடுத்துருந்தாங்க. இவங்க இலவசமாக வாங்கலை, வாங்குறப்ப இவங்க சேர்த்து வச்ச காசை போட்டு தான் வாங்கி அதை மக்களுக்காக இலவசமாக கொடுத்துருந்தாங்க. இந்த மலைப்பாங்கான பகுதிகளெலாம் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பெருசாக இல்லைன்ற குறை இருக்கிற பகுதிகள்லாம் தேடி கண்டறிஞ்சு இவங்க அந்த ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்தாங்க. அதெல்லாம் தொடர்ந்து தான் இப்போ இது வரைக்கும் களப்பணி ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. கேட்குறாங்க நம்ம பாலா கிட்ட, எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, சேர்த்து வச்சு தான் அவ்வளோதான் சொல்கிறீங்க, பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்தது அதை எடுத்து கொடுத்துருக்கீங்களே, எப்படி இந்த மனசு அப்படின்ட்டு. அப்புறம் சொன்ன விஷயம் தாங்க ஹைலைட்டு. சென்னை எல்லாரையும் வாழ வைக்குதுங்க, என்னையும் வாழ வச்சுது, ஸோ நான் திருப்பி கொடுக்கணும்னு இது போல் டைமில் தான் பண்ண முடியும்னு அவர் சொல்லியிருக்காரு. தரமான வார்த்தைகள். ஆனால் ஹைலைட் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் கிடையாது. எங்கே போனாலும் சூப்பர் ஸ்டார்ஸ், என் தலைவன் இவர் தான் அடுத்த தமிழகத்தோட விடிவெள்ளி அதுன்னு பல ஏகோபித்த வசனங்களை ரசிகர்கள் உறக்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள எத்தனை பேர் களத்தில் இறங்கியிருக்காங்க? நான் குத்தி காட்டுறேன்னு நினைக்க வேணாம், பொதுமக்கள் நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்கள் டிக்கெட்டை காசு கொடுத்து வாங்கலை அப்படின்னா ஸ்டாருன்ற பேரே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நிதர்சனம் புரிஞ்சிருக்கும். உண்மையான சூப்பர் ஹீரோஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த வாலண்டியர்ஸ்லாம் இருக்காங்களே அவங்கள தான் சொல்லுவேன். ஹாலிவுட்ல என்னங்க சூப்பர் ஹீரோ, ஒரு ஒரு படத்துக்கு வந்துட்டு போயிடுவாங்க, நடிக்கிறாங்க அவ்வளோதான். ஆனால் ரியல் லைஃப்பில் சூப்பர் ஹீரோஸ் வாலண்டியர்ஸ் தான். அதுலேயும் நம்ம போலீஸ் இருக்காங்களே, அவங்கள ஏதாட்டி பாராட்டியே ஆகணும். களத்தில் அப்படி இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வேலையவும். அதுவும் இந்த ஒரு ஃபோட்டோலாம் எப்பிக்குங்க. இதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம் ஆனாலும் இந்த லுக்கு மாதிரி இன்னொரு லுக்கு கிடைக்குமான்னு தெரியல. ஒரு குழந்தைய மீட்டு கொண்டு வர்றார் ஒரு காவலர், முகத்தில் சிரிப்பை பாருங்க. குழந்தை அவரை பார்க்குறதும் அந்த காவலர் அந்த குழந்தை முகத்தை பார்க்குறதும்.
இவ்வளோ அழகாக இருக்குல்ல? இது போல் பல காட்சிகளையும் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அந்த வெள்ளத்தில் சிக்கின வீடுகளில் முதியவர்கள் வசிச்சுட்டு இருப்பாங்களே, அவங்கள எவாக்குவேட் பண்ணுறதா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருந்து நோயாளிகளை எவாக்குவேட் பண்ணி வெளியே கொண்டு வரதா இருக்கட்டும், அப்புறம் வயதானவங்க நடக்க முடியாதவங்க இவங்களெல்லாம் தூக்கிட்டு வரதா இருக்கட்டும், உணவுப் பொருட்களை கீழே இருந்து மேலே வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், இவ்வளோ வேலைகளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது போலீஸ் அதிகாரிகள். என்ன ப்ரோ சொல்கிறீங்க? அப்போ chennai முழுக்கும் எல்லாருமே களப்பணி ஆத்துறாங்களான்னு கேட்டிங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இது போல விஷயங்கள் நடக்கிறது இல்லை. நான் அதிகம் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு சில பகுதிகளில் இருக்க மக்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? கசப்பான உண்மைதான், கசக்கும், பட் சொல்லிடுறேன். இங்கே எங்களுக்கு யாருமே வரல, யார் வந்து எங்களுக்கு பார்க்கணுமோ அரசு தரப்புல இருந்து அவங்களே இது வரைக்கும் வரல, நாங்கள் ஃபோன் பண்ணால் பிக் பண்ண மாட்டுறாங்க, பிஸி பிஸின்னு வந்துட்டு இருக்குன்னு இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து சுமத்திக்கிட்டே இருக்காங்க. கனமழை ஆரம்பித்து இந்த வெள்ளம் ஆரம்பித்த டைம் இருக்குல்ல, அப்போவே நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. என்னத்தை சொல்கிறது? இந்த வெள்ளக்காடான பகுதி ஒரு பக்கம் நம்ம chennai யில், இன்னொரு பக்கம் சுட்டெரிக்கிற வெயில் நிறைஞ்ச பகுதிகள் ஒரு பக்கம், இப்படி தான் போயிட்டு இருக்கு ஃபுல்லாக சினாரியோ. இதில் இந்த பகுதியும் chennai தாங்க. ரெசிபி ஃபார் அனதர் டிசாஸ்டர், வேற எதுவும் இல்லை, அடுத்த ஒரு பேரிடருக்கு நாம் சில பொருட்களை உள்ளீடாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குப்பை, இவ்வளோ குப்பைகளை ரோட்லேயே போட்டு போட்டு போயிட்டு அதெல்லாம் போயிட்டு வடிகால்களை அடைச்சிக்கிட்டு நின்னா அப்புறம் தண்ணி போலன்னு கத்தி என்ன பிரயோஜனம்? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வெள்ளை நீரை கடல் ரிசீவ் பண்ணலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த வார்த்தைகளை சமீப காலமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. யார் எதுக்கு சொன்னாங்கன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பதில்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.